நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெடிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெற்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
இன்றைய சிறப்பு விருந்தினராக வருகை தந்துள்ள கரூர் மார்னிங் ஸ்டார் பள்ளி செயலாளர் லயன் திரு என் கருப்பசாமி ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். ஐயா அவர்கள் உலக நாட்டிய தின விழாவை துவக்கி வைத்து குத்துவிளக்கை ஏற்ற இருக்கின்றனர். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே எனும் நமச்சிவாய நாமத்தை உச்சரித்தால் இருளானது விலகி ஒளியை கொடுக்கும் என்பது போல விளக்கினை ஏற்றி துவங்குகின்றார்கள் இசைப்பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களும் எங்களது கலை பண்பாட்டுத்துறை திருச்சிராப்பள்ளி மண்டல உதவி இயக்குனர் ஐயா அவர்கள். நன்றி. அதனைத் தொடர்ந்து நாட்டிய நிகழ்வின் முதல் நிகழ்வாக சிறப்பு விருந்தினர் ஐயா என் கருப்பசாமி அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகின்றது. இசைப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு என் ரேவதி அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகின்றது.
அடுத்த நிகழ்வாக சென்னை சமர்ப்பணா நாட்டியப்பள்ளி மாணவிகள் குரு சுவாமிமலை கே சுரேஷ் பல பட்டங்களை பெற்றவர். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் மத்திய அரசின் சங்கீத நாடக அகாடமி யுவ புரஸ்கர் விருதினை பெற்றவர், நடன கலைஞர், நடன ஆசிரியர், கோரியோகிராஃபர், இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு சொந்தக்காரர், பல்கலை வித்தகர். அவர்களுடைய மாணவிகள் வழங்கும் பரதநாட்டிய நிகழ்ச்சி இனிதே துவங்க உள்ளது. நட்டுவாங்கம் குரு சுவாமிமலை கே சுரேஷ் பாட்டு, அவர் நட்டுவாங்கமும் பாட்டும் அவரே தான், சுவாமிமலை சுரேஷ் அவர்கள்.